உலகத்தினுடைய தலை சிறந்த புத்தகத்தினுடைய பட்டியலில் முதலாவதாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காரல் மார்க்ஸ் எழுதின மூலதனம்ன்ற ஒரு புத்தகம் இருக்கு. அந்த மூலதனம் புத்தகத்தை படித்து தான் ரஷ்யாவில் லெனின் அவர்கள் ஆட்சியே நடத்தினார்னு வரலாறு சொல்லுது. அப்போ அந்த மூலதனம் புத்தகம் எழுதுறதுக்கு 35 வருடம் நூலகத்திலேயே தன்னுடைய மூளையை செலுத்தியவர் மார்க்ஸ். அவருக்கு ஒரு மனைவி, ஜென்னின் பேரு. கணவன் மனைவி உலகத்தில் இப்படியெல்லாம் வாழ முடியுமான்றதுக்கு தத்துவத்தை அந்த மக்கள்கிட்ட இருந்தால் நம்ம எடுத்துக்கணும். மார்க்ஸோடைய 4 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை வறுமையில் இறந்துருது. பால் வாங்க கூட காசு இல்லை. இறுதியாக ஜென்னி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க மார்க்ஸ் கிட்ட, ஒரு சவப்பெட்டியாவது வாங்கி இவனை அடக்கம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மார்க்ஸ் சொல்கிறாரு, ஜென்னி என்ன சொல்லுகிறாய், இவனுக்கு பால் வாங்க கூட காசு இல்லாமல் தானே இவன் இறந்து போனான், இப்போது சவப்பெட்டிக்கு நான் எங்கே போவது என்று சொன்னார். அப்படின்னா பார்த்தீங்கன்னா வறுமையுடைய விளிம்புல எழுதின புத்தகம் இன்னைக்கு உலகத்தை வழி நடத்துதுன்னா மூலதனம் என்ற ஒரு புத்தகம் சாதாரண புத்தகம் அல்ல. நன்றி, வணக்கம்.